தலைவர் பொன்னம்பலம், மக்கள் தலைவர் பொன்னம்பலம், வாழ்க்கையின் விடிவெள்ளி பொன்னம்பலம்,
மனிதர் குல மாணிக்கம் பொன்னம்பலம்.
தலைவரே, நீங்க சேர்மன் ஆகி நமது நகர தந்தையாகி.
யோ, ரெண்டு ஒண்ணுதான் ஐயா.
அது தெரிஞ்சா இவன் எப்படி இருக்க போறான்?
அதுக்கு தாங்க வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வாழ்த்துக்கள் வாங்கின கையோட என் வேலையும் முடிச்சிட்டீங்கன்னா.
வரும்போதே விண்ணப்பத்தோட வருவீங்களே. இரியா, இப்பதானே பதவியில உட்கார்ந்துருக்கேன். முன்னாடி உட்கார்ந்தவன் சூடே தண்ணியிலே நாற்காலியில செய்யறேன் போ.
தலைவரே, என்னுடைய வாழ்த்துக்கள்.
என்ன வெறுங்க வீடு வந்திருக்க?
இதோ இதை திருச்சி சித்தி கீழே போட்டு உடைக்க போறேன்.
இதை வச்சு என்ன செய்யறது? அறிவு கெட்டவனே, ஒரு பழம் எட்டனானா 10 பழம் எவ்வளோடா?
அவசரத்துல கேட்டா கணக்கு தெரியாதுங்க.
அது சரி, இப்படி. ஆமா, அந்த 25 லட்சம் ரூபா கொடுத்த பேங்க்ல போட்டியா?
என் அக்கௌண்ட்ல போட்டேன்.
உன் அக்கௌண்ட்லயா?
நான் தானே உங்க பிணமி.
அது சரி, பணத்தோட மட்டும் நிறுத்திக்க.
அரே வா பொன்னம்பலம் சாப்,
தள்ளி புடியா.
சேர்மன் ஆயிட்டாமே, முபாரக்கோ.
ஹிந்தியில பேசாதீங்க, நம்ம ஊர்ல வாயில தார் அடிச்சிட போறான். எங்க பதவி கிடைக்கிறதுக்குள்ள உங்க போன் வந்தது, ஓடி வந்துட்டேன். போறதுக்குள்ள சேர் இருக்கோ இல்லையோ, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
தமாஷா பேசுற பொன்னம்பலம்.
வயிற்றுல சேடாதீங்க, அங்க மட்டும்தான் கூச்சம் இருக்கு.
Excuse me sir, call for you.
ஒரு நிமிஷம். ஹலோ, புல்லட் பாபு பேசுறேன். ஓ, ஓய் I touch. Yes sir. How are you gentleman? Please make it fast. 10 கோடி அனுப்புங்க. நான் ஒரு நம்பிக்கையான ஆள் அனுப்புறேன். அவங்ககிட்ட எல்லா அமௌண்ட்டையும் டாலரா கொடுத்து அனுப்புங்க. ஓகே, thank you touch.
என்ன புல்லட்டு டாலரா பேசிட்டு இருக்கீங்க? நமக்கு கொஞ்சம் டாலர் கொடுத்தா நல்லா இருக்குமே.
பொன்னம்பலம், நம்பிக்கையான ஆளா எவனும் கிடைக்கல, கொண்டு வரணும்ல.
என்ன நீங்க லண்டன்ல நம்ம பொண்ணு படிக்கிறா, அதை வரப்போறா?
அப்படியா? இவ்வளவு நாள் சொல்லவே இல்லை.
இத சொல்லிட்டேனே.
முதல்ல நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க. டாலரை கொட்டுறேன்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனையா? புல்லட்டே இந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, புல்லட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஆச்சரியமா இருக்க. அதாவது எங்க காணாம போயிட்டு அங்க இருக்க. என்ன உங்க பிரச்சனை?
என்னுடைய தம்பியும் ஆளுங்களையும் எஸ்பி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கான். முதல்ல அவனை வாங்கணும்.
அது சரி, அவன் நிலம் வாங்குவான், இடம் வாங்குவான், நம்ம எஸ்பி வாங்கணும், ஜட்ஜு வாங்கணும். வாங்கினா போச்சு. அப்புறம்
மக்கள் தலைவர் கோடாங்கி, மாசற்ற தலைவர் கோடாங்கி, உண்மை தலைவர் கோடாங்கி, விவசாயிகளின் வீர தலைவர் கோடாங்கி, அரசியலின் குறிஞ்சி மலர் கோடாங்கி.
ஏய் தாடபி சார், ஏத்தம்மா, நான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஜெயிச்சேன். அதுக்காக குறிஞ்சி மலர் குத்தி காட்டுறியா?
தலைவா மன்னிச்சிருங்க தலைவா.
தலைவர் பொன்னம்பலம், தலைவர் பொன்னம்பலம்,
கோடாங்கி தான் உண்ணாவிரதம் இருக்காரு. அவரை வாழ்கன்னு சொல்றேன், யாரை வாழ்கன்னு சொல்ல தெரியாத தொண்டனை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு. சொல்லுங்கடா.
தலைவர் கோடாங்கி, தலைவர் கோடாங்கி.
பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய எதிரி தான் கோடாங்கி. இருந்தாலும் நான் ஏன் இங்க வாழ்த்து சொல்ல வந்திருக்கேன்? நல்ல காரியத்துக்காக உண்ணாவிரதம் இருக்காரு, அதனால இங்க வந்திருக்கேன். இது மாதிரி அரசியல் தலைவர் வேணாவது பார்த்திருக்கீங்களா? பார்க்கல. அதனால் இவரை பாராட்டி சரி இந்த சாலை போடுகிறேன். கை தட்டுங்களா. டாக்டர் வந்து உனக்கு வயிற்று போக்கு 4 நாள் பட்னியா இருன்னு சொன்னா அதை ஒரு நாள் உண்ணாவிரதமா மாத்திட்டியா?
அடா ஆமாப்பா, சோழியும் குடிமி சும்மா ஆடாது. என்ன விஷயம் வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, மெக்கானிக் பையன் இருக்கான் பார், அவன் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கான்பா. நம்ம புல்லட் பாபுடைய தம்பி ஜம்பு ஒரு கள்ள இடத்துல மாட்டிக்கிட்டான். அது ஒரே சாட்சி வந்தான். இவன் கோ தேடி சொல்ல போறானா. அவன் சொல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறதா இருந்தா கொடுக்க சொல்றேன்.
ஆமா, அந்த புல்லட் பாபு உனக்கு எப்படி தெரியும்?
எவ்வளவு விஷயத்துல அவன் தான் நமக்கு ஆளு. உனக்கு தெரியாதா? அவன் என்ன தொண்டர்களை வச்சிருக்கோம், குண்டர்கள் தானே வச்சிருக்கோம்.
சரி, வீடியோ எடுத்தாச்சா?
பேசுனது வீடியோ கேமரால எடுக்கிற?
ஆமா, இத வச்சு தானே உன்னை மேடைக்கு மேடை கிளி கிளின்னு கிழிக்க போறேன்.
ஏண்டா நீ அந்த அயோக்கிய சாமியார் மாதிரி ஆயிட்ட, ஆளுக்கு ஒரு கேமராவோட அலையறீங்க இல்ல? உன்னை பாத்துக்கிறேன்டா.
பாத்துருடா,
விட மாட்டேன்டா உன்னை. நன்றி கெட்டவனே, உனக்கு எனக்கு எப்ப விரோதம் வந்துருச்சோ இனிமே நம்ம ஓட்டு வரவு கிடையாது. ஏடுறா அந்த சால்வை.
பழைய போடா.
உண்ணாவிரதம் இருக்கணும், சால்வை வேணாம்.
போக முடியுமா? என்ன வேணும்?
இங்க வியாபாரம் எல்லாம் நான் தான் பண்ணுவேன்.
போடா போடா. என்ன வேணும்?
1 கிலோ அரிசி வேணும். ஆமா, நேத்து டவுன்ல இருக்கிற மளிகை கடையில உன்னை பார்த்தனே, அங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
10 வருஷமா அங்கதானே என் வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமான பூரா வாங்கிட்டு இருக்கேன்.
இங்க சொந்தமா மளிகை கடை இருக்கும்போது அங்கேயே போய் வாங்கின?
கலப்படம் இல்லாத ஒரிஜினல் சரக்கு அங்கதான் கிடைக்கும்.
எல்லாமே கலப்படமா?
என்ன, அரிசியில கலப்படம், பருப்புல கலப்படம், காப்பித்தூள்ல கலப்படம், எண்ணெயிலேயே கலப்படம்.
முதலாளி, முதலாளி, ஏண்டா நம்ம கடையில கலப்படம் வாங்கி சாப்பிட்டவங்க 4 பேரும் வாந்தி எடுத்து ஹாஸ்பிடல்ல கிடக்குறாங்க முதலாளி.
ஐயோ
Hi mummy. Hi அண்ணா.
ஹாய் பிரியா.
வாமா பிரியா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேம்மா. டாடி எப்படி இருக்கீங்க?
என்னம்மா இது கொசு வலைய மாட்டிட்டு வந்திருக்க? ஏரோப்ளேன்ல கொசு ஜாஸ்தியா?
இதான் லேட்டஸ்ட் ஃபேஷன் டாடி.
அது சரி, மேல படிக்க படிக்க Dress சின்னதாயிட்டே இருக்கும் போல இருக்கு. ஆமா, நம்ம பார்ட்னர் கோயா ஆயிட்டாச்சு.
சூப்பரா கவனிச்சாங்க.
அவங்க கவனிக்கிறது இருக்கட்டும், பொட்டி கொடுத்து விட சொன்ன, கொடுத்து விட்டானா?
கொடுத்தாங்க. இந்த பெட்டி தான் கொடுங்க.
அப்பா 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 அப்பா, மகாலட்சுமி இந்தா. அம்மா, அரையும் குறையுமா கடல் தாண்டி வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்க போ.
ஏங்க அவங்க நான் நடந்தா வந்தாங்க?
நம்ம வசதிக்கு பிளைன்ல வரதே நடந்து வர மாதிரி தான்டா.
ஏங்க இதை என் அக்கவுண்ட்ல போட்டுருவா?
ஐயோ நீ இருக்கியா? எடுத்து எடுத்து நீ
அலைகிறாரு.
கிடக்குறாங்க, நீ வாமா போலாம்.
வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
என்ன ஏன் இப்படி போட்டிருக்க?
ஏச்சா தொப்பில சொந்த முடினே.
சொந்த முடியலையே தொப்பியா? சரி, என்ன விஷயம்?
அண்ணே, கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பொண்ணு வேணும்.
உனக்கு என்ன தொழில்?
புளி வெட்டுறேனே.
பொண்ணு எப்படி இருக்கணும்?
மூக்கு முடியுமா, கொஞ்சம் குண்டா, கண்ணத்துல குழி விழுந்த ஒரு பொண்ணு வேணும்.
ஏயா இப்படி சொன்னா எப்படி? ஆளை அடையாளம் காட்டினா தானே அந்த மாதிரி பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
அடையாளம் தானே காட்டிடுறேன். அதோ போறாங்களே, அந்த மாதிரி பொண்ணு வேணும்.
அது முடியாதியா?
ஏன்னு?
அது என் சம்சாரம்.
அதனால என்னண்ணே?
அட பாவிகளா, என் சம்சாரம் நான் வாடகை சைக்கிளா? சுந்தரி, இனிமே நீ வீட்டுல இருந்து வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வா, கண்டவெல்லாம் பாக்குறான்.
நோக்கட்டும்.
காப்பாத்துங்க.
காப்பாத்துறேன். ஒரு நல்ல தீர்ப்பா சொல்றேன். என்ன உங்க பிரச்சனை?
கலப்படம் பண்ணிட்டான் சார்.
என்ன கலப்படம்?
எருமை பாலுக்கு பதிலா கழுதை பால்ல டீ போட்டு கலப்படம் பண்ணிட்டான் சார்.
நாட்டுல எவ்வளவோ கலப்படம் நடக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாயா?
அப்படி சொல்லுங்க சார். ஏதோ தெரியாதனமா தப்பு நடந்து போச்சு. நாளைக்கு வேணா பதிலுக்கு எல்லா பேர்களுக்கும் சிங்கத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்.
யோ, தீர ஆரம்பிச்சிருவாங்கயா. இப்பவே கலவரம் தாங்க முடியல இந்தியாவுல. ஏன் இப்படி பண்ற?
அப்படின்னா ஒட்டகத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்
சார். ஒட்டகப்பால் வேண்டாம் சார்.
ஏன்?
ஒட்டகப்பால் டீ குடிச்சா எல்லாம் உயரமா வளர்ந்துருவாங்க, அப்புறம் என் பாடு இன்னும் சிரமமாயிரும் சார்.
அப்படின்னா குதிரை பால்ல டீ போட்டு கொடுக்குறேன்.
யோ, குதிரைப்பால்ல டீ போட்டா எல்லாரும் இந்த ஊரு விட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் நீ யாருக்கு டீ போடுவ?
அப்ப எந்த பால்ல டீ போட்டு கொடுக்கறது?
நாய்ப்பால்ல டீ போடு. குடிக்கிற எல்லாரும் நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க.
மணி, ஊருக்குள்ள எந்தெந்த நாய் குட்டி போட்டுருக்குன்னு ஃபாலோ பண்ணு.
சரி, சரி.
நான் பின்னாடி செம்போட வர்றேன். ஐயா ஐயா, இந்த பயல்கிட்ட இருந்து சரியான சமயத்துல சரியான தீர்ப்பை சொல்லி காப்பாத்திட்டீங்க ஐயா. ஐயா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க நான் யாருன்னு நீ சொல்லு பார்க்கலாம்.
நீங்க தான் துப்பறியும் சிஐடி. தலையில தொப்பியோட கையில நாயோட எல்லா படத்துலயும் வருவீங்களே, அதான் இப்ப நாய்ப்பால்ல டீ போட்டு கொடுன்னு சொல்லியிருக்கீங்க.
யோ, நான் சிஐடி இல்லையா, நான் silver jubilee director Singanallur Sitharaman.
ஐயா ஐயா, இவர்தான் எங்க ஓனர். ஐயா ஐயா, எதுக்காக எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க?
நான் ஒரு புது படம் எடுக்கிறேன், உங்க ஊருக்கு லொகேஷன் பாக்குறதுக்காக வந்தேன்.
ஏகப்பட்ட லொகேஷன் இருக்கு. மலை, மட்டை, குளம், குட்டை, கம்மாய், கட்டை, இப்படி ஏகப்பட்டது இருக்கு. போதா குறைக்கு எங்க அண்ணன் மியூசிக் டைரக்டர் இருக்காரு. என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் லோலோன்னு அலையிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த லொகேஷன் இதெல்லாம், அதெல்லாம் பாக்குறதுக்கு போலாமா?
புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு டீ போட்டு கொடுக்கட்டுமா?
நீ டீ போடுறதுக்கு முன்னால நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என்ன அடிக்கிறது இருந்தாலும் நாலு அடி அடிச்சுக்க, ஆனா டீ போடுறேன்னு மட்டும் சொல்லாத.
வேண்டாம், கொடுக்க மாட்டேன், ரொம்ப பண்ணாத.
யோ யோ, நேத்து நைட் நான் கொடுத்தது தானே கேக்குறேன், கொடுத்துறியா?
நான் கேட்டா நீ கொடுத்த, நீ தானே கொடுத்த?
எப்படியா இருந்தா என்னையா, கொடுத்துறியா?
சின்ன குழந்தை நீ கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு. நான் கல்யாணம் பண்ணி போறவங்களுக்கு தான் கொடுப்பேன்.
அப்படியா? அப்ப இங்க ஒண்ணு கொடுத்துரு.
ஐயோ,
யோ யோ யோ, கொடுத்துட்டு போயா.
நான் கொடுக்க மாட்டேன்.
ஓடாத. யோ நில்லையா.
இன்னும் போகலையா?
நீ கொடுக்காம நான் போறதா இல்ல.
நான் கொடுக்க மாட்டேன்.
குடையா?
என்ன என்ன கேளுங்கய்யா,
என்ன பிரச்சனை?
நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு வாங்குனா அதை திருப்பி கொடுக்கணும்ல.
ஆமா,
இந்த ஆள் என்கிட்ட இருந்து ஒண்ணு வாங்கினாரு, அதை திருப்பி தர மாட்டேங்கிறாரு.
என்னப்பா முத்துராஜ்,
இத பாருங்கய்யா, இந்த பிரச்சனை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன்.
அப்படியா? கேளுங்க.
ஏமா, முத்துராஜ் நல்ல புள்ள, அவனுக்கா எது வேணாலும் நான் செய்வேன். நான் கொடுக்குறேன், வாங்கிக்கிறியா?
விடாதீங்க விடாதீங்க.
மெட்ராஸ் போயிருந்தீங்களே, பட வேலையில ஆரம்பிச்சிட்டீங்களா?
எல்லா வேலையும் முடிஞ்சு அடுத்த வாரம் பூஜை போட போறேன். ஃபைனான்சர் செட்டப் பண்ணிட்டேன். ஏரியா கூட எல்லாம் வித்துட்டேன்.
எல்லா ஏரியாவும் வித்துருச்சா?
ஏக்கரியா கூட வித்துட்டேன்.
ஆழமா தான் வித்துருக்கீங்க.
சார், மியூசிக் டைரக்டர் யார் சார்?
ஒரு திறமையான ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்.
யார் சார் அந்த திறமைசாலி?
நீங்க தான்.
நானா சார்? 7 பாட்டு கொடுங்க சார், 7 ஜுரத்துல போட்டு உங்களை சாச்சிடுறேன்.
வலிக்குதுயா?
இருந்தாலும் விட மாட்டோம். யாரு உங்க படத்துக்கு ஹீரோ? யாரு ஹீரோ? யாரு?
சத்தியமா நீதான். இதுக்கு தான் மெதுவா சொல்லலான்னு பார்த்தேன்.
தங்குவேன் சார், தங்குவேன். ஹீரோயின் யாரு?
அதை நான் இன்னும் டிசைட் பண்ணல.
என்கிட்ட கேட்காம எதையும் டிசைட் பண்ணாதீங்க எஸ், நிறைய இருக்கு.
சார். இன்னும் ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குங்களா? சொல்லுங்க.
எனக்குன்னு தனியா மேக்கப் மேன் வேணும், தனியா ஹேர் ட்ரெஸ்ஸர் வேணும், தனியா காஸ்டியூமர் வேணும், தனியா கார் வேணும், தனியா பார் வேணும், எனக்குன்னு தனியா ட்ரெயின் வேணும், தனியா பிளைட் வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இவ்வளவு சொல்றீங்களே, நான் ஒன்னும் சொல்லிக்கலாமா?
நீங்க ப்ரொடியூசர் டைரக்டர் சொல்லலாம், சொல்லி பார்க்கலாம். யா,
நான் ஹீரோவா இன்னும் உன்னை முழுசா டிசைட் பண்ணல.
அப்படின்னா
மாத்தினாலும் மாத்தலாம்.
மாத்திராதீங்க சார்.
இப்ப எல்லாம் கால் விழுவீங்கடா, பின்னால எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களுக்கே கல்தா கொடுப்பீங்க. இத தொங்க போட்டு பின்னாலேயே வா. யோ என்னய்யா, உன்னை ஹீரோவா போட்டு எனக்கு ஒரு ஹீரோயின் கிடைக்க மாட்டேங்கிறல.
இதுக்கு தான் அப்பவே நக்மாவை போடுங்க. என்ன கேட்டீங்களா? வேண்டாம். நம்ம மீனா கிட்ட போய் நான் தான் ஹீரோன்னு சொன்னீங்கன்னா சரின்னு டேட் கொடுத்துருக்கோம். வேண்டாம். பாம்பேக்கு பிளைட்ல போய் ஜூஹி சாவ்லா, மாதுரி தீக்ஷித், கப் கப்பா, ஜிப் ஜிப்பா இப்படி ஏதாவது ஒரு ஹீரோயினை போட்டுக்கலாம். வேண்டாம். உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவங்க வீட்டுக்கு போய் என்ன
அவ வீட்டு வாசப்படிக்கு முன்னால் கூட நம்ம போக முடியாது.
தேவையில்லை, பின்பக்கமா போகலாம். சமயக்கார சங்கர்லிங்க எனக்கு தூரத்து சொந்தம், அவன் சிபாரிசுல அந்த பொண்ணை மடக்கி இருக்கலாம்.
என்னுடைய நிலைமையை பாத்தியா?
என்னாச்சு?
ஒரு டீ அடிக்கிறவனை ஹீரோவை போட்டு ஒரு சமையல்காரனை பிடிக்க வேண்டியதா இருக்குது. உனக்கு தகுந்த மாதிரி ஒரு போ.
சுந்தரி ஞானும் சுந்தர நீ.
அங்க பாத்தியா?
என்ன கீரை பொறிக்கிட்டு ஆயா போகுது?
ஏய், அதுக்கு முன்னால
ஆஹா,
பொண்ணு மாதிரி தெரியுதா?
தம் தனனம் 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 தனனம். ஆ ஆ.
லாங் ஷாட் எடுக்கலாம், க்ளோஸ் அப் எடுக்கலாம்.
யாரான நீங்கள்?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிறீங்க? இவர்தான் கோவை தந்த கும்மாங்குத்து silver jubilee director Singanallur Sitharaman.
வணக்கம் சார்.
<laughs> நான் தான் அவருடைய முதல் கண்டுபிடிப்பு ஹீரோ.
ஏய், கேட்டாங்களா உன்ன?
அப்படியா?
சும்மா சொல்லி வச்சேன் சார்.
நானும் உன்னை ஹீரோன்னு சொல்லி தான் வச்சிருக்கிறேன்.
சார், அதுக்காக அந்த பொண்ணையும் சொல்லி ஓரமா வச்சிடாதீங்க, படத்துல போடுங்க.
அது எங்களுக்கு தெரியும், நாங்க பேசிக்கிறோம். ஏமா, உனக்கு என்ன வயசாச்சு?
ஏன் சார் வயசை கேக்குறீங்க?
நீங்க மைனரா இல்ல மேஜரான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயா கேட்டாரு.
போன வருஷம் 17 இருந்துச்சு, இந்த வருஷம் 15 ஆயிருச்சு.
Very good.
ஐயோ, எனக்கு 18.
எனக்கு கூட தான் 7. நான் சொன்னா ஏதாவது? ஏன் இப்படி இடையில நுழையிற? ஏமா, உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்ல சார்.
அக்கா தங்கச்சி
யாருமே இல்ல.
ரொம்ப வசதியா போச்சு சார்.
ஆனா ஒரே ஒரு புருஷன் மட்டும் இருக்காரு.
பறவையை கண்டான்.
வாய மூடு.
நீங்கள் எந்த செய்யணும்?
டைரக்டர் படுத்துக்கிட்டே ஆங்கிள் வைக்கிறார்.
ஆங்கிலா? அங்கிள், நான் ஒரு போஸ் கொடுக்கட்டே.
ஓ
டேய் ஏண்டா டேய், நான் வீட்டுல இல்லாத நேரம் என் பொண்டாட்டி நிக்கிறா, இவர் படுத்திருக்காரு. என்னடா விஷயம்?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதனாலதானே கேக்குறேன்.
இவர்தான் டைரக்டர், நான் தான் ஹீரோ.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
அப்புறமா தச்சுக்கலாம். உங்க சம்சாரத்தை படத்துல ஹீரோயினை புக் பண்ண வந்திருக்கார்.
புக் பண்ண வந்திருக்கீங்களா? இப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
கதையை யோசிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஏண்டா புக் பண்ண வரும்போதுதான் கதையே யோசிக்கிறீங்களா?
இது பரவாயில்லையே, அவர் போன தடவை படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கதையை யோசிச்சார்.
ஓடிச்சா?
ஓ, சூப்பரா ஓடிச்சு.
எத்தனை நாள் ஓடிச்சு?
சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு.
எங்க அப்பா படுத்துக்கிட்டே திறக்கிறாரு வாய. ஏண்டா படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கா?
மரியாதையா பேசுங்க.
என்னது?
பேங்க்ல மட்டுமா அக்கவுண்ட்? கட்ட தொட்டில அக்கவுண்ட் இருக்கு, கசாப்பு கடையில அக்கவுண்ட் இருக்கு, பால் கடையில அக்கவுண்ட் இருக்கு. இவ்வளவு ஏன் அவர் போட்டிருக்காரு பேண்ட் சட்டை தொப்பி எல்லாத்துக்குமே லாண்டரி கடையில அக்கவுண்ட் சொல்லி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
வாயா, என்ன போட்டு பிராண்டிக்கிட்டு இருக்க?
சத்தம் போடாம இரு. உனக்கு ஒரு கேரக்டர் தரேன்.
ஐயோ, எனக்கு கேரக்டரா? என்ன உள்ள இருந்து வருது?
இந்தா.
என்ன பழம்பெரும் நடிகருங்கிறீங்க. இங்க ஒருத்தன் நின்னானே, எங்க என்னப்பா திடீர் திடீர்னு வந்து நிக்கிற?
இந்தா நிக்கிறான்.
ஹீரோ இல்ல, அதனால ஒரு இடத்துல நிக்க கூடாது.
அது கரெக்ட். ஹீரோவா போட்டா அவரை தேடி நம்ம நாயா பையன் அலையணும்.
ஆமா,
இங்க பாருங்க, உங்களையும் உங்க சம்சாரத்தையும் படத்துல புக் பண்ண வந்திருக்கோம்.
சுரண்டாதே.
நீங்க என்ன கேக்குறீங்க?
நீங்கள் எவ்வளவு ரூபாய் கொடுக்கும்?
2. என்ன?
ஒரே அடியா சொல்லாதப்பா, படிப்படியா சொல்லணும், அதிர்ச்சி ஆயிருவாங்கல்ல.
கவனமா கேட்டுக்கங்க. நாங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நீங்க எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
1 ரூபா.
10,000 ரூபாய் கொடுத்தா?
100 ரூபா.
50,000 ரூபாய் கொடுத்தா?
200 ரூபா.
1,00,000 ரூபாய் கொடுத்தா?
உங்களுக்கு நான் 90,000 ரூபா கொடுப்பேன். முத்துராசே, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு. உன் தங்கச்சிக்கு பேங்க்ல வேலை செய்யற மாப்பிள்ளையா பாத்திருக்கேன். உடனடியா புறப்படுங்க.
புரோக்கர், வியாபாரம் எப்படி நடக்குது?
ஓஹோ நடக்குது.
ஆஹா.
வாரத்துக்கு 2 கல்யாணம். ஒரு கல்யாணம் ஓஹோ இன்னொரு கல்யாணம் டைவர்ஸ் முடியுது.
ஓஹோ, அட என்ன ஆஹா.
ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா தான் போகுது.
யோ, என் பொண்ணு விஷயத்த சொன்ன, காதல் ஒண்ணு போட்டுக்க மாட்டியே.
காதுல போட்டுக்கிறதுக்கு அதானே கம்மலா?
அட ஆ
என்னங்க உங்க பொண்ணு விஷயத்தை பேசுறதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் உட்கார்ந்தா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு போஸ்ட்மேன் வந்து நிக்கிறான்.
ஆ ஏன் ஆ
கையில ஒரு கவரை கொடுக்குறான். திறந்து பார்த்தா உங்க பொண்ணு முத்தம் கொடுக்குற போட்டோ. துண்டா காணா துணியா காணான்னு ஓடி வர்றேன்.
என்னையா தபால்காரன் வரான் அவன் வரானுங்கிட்டு இதுக்கு ஒரு முடிவு வேணும்ல.
ஒரு அருமையான என்ன கை வழுக்குது, ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
பார்த்து போய் என்னது?
உங்க பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டு, இந்தியா பூரா போட்டு, ஊப்பியில போடுங்க, மாப்பியில போடுங்க.
ஆ எல்லா பத்திரிகையிலையும் ஆ மாப்பின்னா?
மாப்பினா மத்திய பிரதேசம், ஊப்பினா உத்தரப்பிரதேசம், நாப்பி நாப்பினா நம்ம பிரதேசம்.
அப்படின்னா அப்புறம் பிபி?
கல்யாணத்துக்கு பிபி வாசிக்காம இருக்கலாங்களா?
ஆ
அதனால பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டோம்னா இதுக்கு ஒரு முடிவு வந்துரும்.
ஆ எப்படி?
இது உண்மையான முத்தம் இல்ல, பொய் முத்தம்னு போட்டுருவோம்.
ஆ ஓஹோ, 2-3 பேரு தெரிஞ்சதை இந்தியா பூரா தெரியணும்னு ஆசைப்படுற. அதாவது நீ ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்க. என் பொண்ணுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு கல்யாணம் நடக்கூடாது முடிவு பண்ணிட்டியா?
என்ன அந்த இது என்னங்க கோச்சுக்கிட்டீங்க?
போயாங்க.
ஒண்ணு செய்யலாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை இந்தியாவுல பார்க்க வேணாம், வெளிநாட்டுல பார்ப்போம்.
வெளிநாடுனா எந்த ஊரு?
ஜப்பான்.
ஜப்பான்ல பூரா குள்ளமா இருப்பாங்க, பிறக்கிற குழந்தை குள்ளமா பிறக்கும், அப்புறம் குள்ள குடும்பம்னு சொல்லுவாங்க.
அங்கே நீங்க நினைக்கிறது தப்பு. மாப்பிள்ளைக்கு பிறப்பு இந்தியா, வளர்ப்பு தான் ஜப்பான்.
அப்புறம் எப்படி ஜப்பான் வளர்ந்தது?
இவன் போறதுக்கு முன்னாலே வளர்ந்துருச்சு.
இப்ப நாசமா போயிருக்குமே.
நாசமாக்கிறதுக்கு அப்புறம் தான் இவன் இந்தியாவுக்கு வந்தான்.
அவன் மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்?
பையனுக்கு துப்பாக்கி செய்யற தொழில்.
அப்படியா? நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப தேவையானவனாச்சே.
அதனால தானே அங்கே பிடிச்சேன்.
எங்க
அவனை பிடிச்சேன்ற.
அப்பா அம்மா?
அப்பா அம்மா இல்லைங்க.
எப்படி அவங்க இல்லாம இவன் பிறந்தான்?
இவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க இல்லைங்க.
சொத்து எவ்வளவு தேரும்?
500 கோடி. ஐயோ, இதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம் போல இருக்க.
500 கோடியா? ஏன் அவனை விட்டு வச்சிருக்க? ஒரே அமுத்து அமுத்து.
அடுத்த வாரமே கூட்டு வந்துடுறேன்.
ஏன் 500 கோடின்னு சொல்லி அடுத்த வாரம் வரைக்கும் விட்டு வைக்கிற? இப்ப கூட்டு வா. வாங்க மாப்பிள்ள, வாங்க.
வணக்கம்.
உன் காலை நான் மிதிக்கலையே.
ஈச்சக்கடா ஊத்துறேன், உட்காருங்கன்னு ஜப்பான் மொழியில சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா மாப்பிள்ள? அது என் சம்சாரம், உங்க மாமியாரு.
ஸோ எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் பொண்ணை பார்த்துட்டா நான் புறப்பட்டுருவேன்.
லண்டன்ல படிச்ச பொண்ணு.
லண்டன் மருத்துவம்.
எனக்கு தமிழ் புரியும், அவங்கள பேச ஓடுங்க.
இதான் பொண்ணு, அதான் பையன். வணக்கம் சொல்லிக்கமா.
ஹாய்.
ஹாய்.
ஏமா நீ தான் லண்டன்ல படிச்சுட்டு வந்த பொண்ணு தான் டசு புசுன்னு இங்கிலீஷ்ல விடு.
இவர் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும்பா.
எப்ப பார்த்த?
தரகர் கொடுத்த போட்டோல பார்த்தேனே அதான்.
ஓ அப்படியா? பொண்ணுக்கு சம்மதம், மாப்பிள்ளைக்கு எப்படி?
நான் உடனே சம்மதம் சொல்ல முடியாது.
ஏன்?
எனக்கு செட்டில்மெண்ட் இருக்குல்ல, ஆட்சிக்கு வைக்காது.
கெட்ட வார்த்தையில திட்டிடுவேன். ஏன் மாப்பிள்ள?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அது வந்து பொண்ணே பார்க்கணும். பார்க்கலாம், ரைட்?
ஐயா, என்ன சம்மதம் சொல்லாம ஏஞ்சி போறீங்க?
வேற எங்க போறேன்? ஹோட்டல்ல தான் போய் தங்க போறேன்.
என்னங்க இது, நம்ம மாப்பிள்ள ஹோட்டல்ல போய் தங்குறதா?
அதானே. என்னங்க, அவங்க கிச்சனே 4 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். 1 ஸ்டார் பெட், ரெண்டையும் சேர்த்தா 5 ஸ்டார்.
I feel I should stay here, right?
ஆ, லண்டன்ல பொண்ணை படிக்க வச்சது எவ்வளவு உபயோகப்படுது பாரு.
யா யா யா
தலையாட்டுற உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
போச்சுரா.
சரிடா.
முதல்ல அந்த போஸ்ட்மேன் அமுத்துங்கய்யா.
டேய், முதல்ல அந்த போஸ்ட் பண்ண புடிக்கடா.
புடிங்க, என்னையா புடிக்கிறீங்க? புடிங்க, ஐயோ புடிங்க, புடிங்க.
முனியா, வேலை வேலைக்கார பிள்ளைங்களா வாங்கடாங்க. டேய், சொல்றத கவனமா கேட்டுங்க. எல்லாரும் நம்ம காம்பவுண்ட சுத்தி நில்லுங்க. தபால்னு சத்தம் கேட்டது தபால்னு அவனை அமுக்குங்க. அவனை வெளியே விடக்கூடாது என் பொண்ணு கல்யாணம் முடியிற வரைக்கும். போங்க.
ஆ, போங்கடா.
சின்ன போஸ்ட்மேனை விடாத.
ஐயா, ஒரே அமுக்கு அமைக்கிறேங்க. போட்டா விட்டுறதையா?
ஐயா
ஐயா, தபால்னு சொன்னது ஞாபகத்தை வந்ததுங்க.
என்னது?
காலையில மாப்பிள்ளைக்கு ஒரு தபால் வந்ததுங்க, கொடுக்க மறந்துட்டேங்க. இந்த
என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
சும்மா ஒன்னும் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி ஒண்ணும் இல்லையா? இல்ல.
எதுக்குப்பா சோஃபா மேல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே நடுங்கிட்டு இருக்கீங்க?
பின்ன நடுங்காம என்ன செய்யறது?
அந்த தபால மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க.
எந்த எந்த தபாலு? என்கிட்ட எதுவும் இல்லையா? அவன் பொய் சொல்றான்.
தபால் மாப்பிள்ளை பேருக்கு தானே வந்திருக்கு.
என்னப்பா?
டேய் பினாமி, வாயிலிச்சு செத்து போயிடுவேன்.
சாரி மாமா, கல்யாணம் எப்போ சொன்னீங்க?
வர புதன்கிழமை.
புதன்கிழமையா? முடியாது, ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
ஏன்?
ஆமாப்பா.
ஒரு செவ்வாய்க்கிழமையோட என் விசா முடியுது. அப்புறம் ஜப்பானுக்கு போனா ஒரு வருஷம் வர முடியாது.
ஐயோ,
அப்பா ஜப்பானுக்கு போனா திரும்ப ஒரு வருஷம் ஆகுமா? நானும் கூடவே போறேன்ப்பா.
ஏ பிரியா, என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணிக்காம அப்படியெல்லாம் போக கூடாது.
நீங்க திரும்பி வரும்போது ஒரு வயசு குழந்தையோட வாங்க. கல்யாணம் செலவு மிச்சம் பண்றியா? சும்மா இருமா நீ வேற. இல்ல இங்கே இருங்க. ஆமா, உங்களை இங்க தங்க வைக்கிறது நான் என்ன செய்யணும்?
விசாவுக்காக வெத்து பேப்பர்ல 4 கையெழுத்து போடணும்.
4 வெத்து பேப்பர்ல 4 கையெழுத்தா, இல்ல 4 கையெழுத்து ஒரு வெத்து பேப்பர்லையா?
4 பேப்பர்ல 4 கையெழுத்து போடுங்க.
அங்கதான் கொஞ்சம் உதைக்குது. வெத்து பேப்பர் எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஏங்க, வெள்ளை பேப்பர் உங்க முன்னாடி ஃபைல்ல தானே இருக்கு, என்ன தெரியாம இருக்கீங்க? எந்திரிச்சு எடுங்க.
ஏய், என்ன ஏந்திரிக்க சொன்னா உன்னை கொன்னே போடுவேன். அறிவு கெட்டவனே. குழந்தை தயாரா இருக்கு பாரு. பேனாவை கொண்டா.
இந்தாங்க.
இது மட்டும்தான் இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டேன்.
அந்த பொன்னம்பலம் எப்படி என்னை ஏமாத்தினானோ அதே மாதிரி அவனை ஏமாத்தி என் வீட்டை மீட்டுக்கல. என் பேர் முத்துராஜ். கையெழுத்து போடாதீங்கப்பா.
ஏன்
வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது நீங்க தானே சொல்றீங்க.
அண்ணா, ஏன் நான் பயப்படுற? அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு புருஷன் தானே, அப்புறம் அவர் சொத்தெல்லாம் எனக்கு தானே.
பாரு, பொண்ணுக்கு இருக்கிற அறிவு பையனுக்கு இல்ல பாரு. மாப்பிள, உங்க சொத்து எவ்வளவு தேரும்?
500 கோடி தேரும்.
அப்படியா? 25 லட்சம் கையெழுத்து போடுறேன்.
ஏங்க, அந்த 500 கோடி என் அக்கவுண்ட்ல போடுங்க.
உன் அக்கவுண்ட்ல போடலாம். அப்ப நீ அவங்க அப்பாவுக்கு பிறக்கணும், அப்பதான் போட முடியும். புரியுதா? அப்பாடா, போதுமா? நீங்கள் ஒரு பையன் நான் அசைக்க முடியாதுல்ல. மாப்பிள, என் கையால கையெழுத்து போட்ட, உங்க கையால பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிடுங்க. அப்பாடா, எப்படியோ பொண்ணு கழுத்துல 3 முடிச்சு விழுந்துருச்சு. மொத்த சொத்து நமக்கு தான்.
இதுக்கு தானே இவ்வளவு சிரமப்பட்டோம். தலைவரே, போஸ்ட்மேன் அமுக்க வேண்டிய வேலை இல்லையே.
வயலே அமைக்காச்சு. இனிமேல் நம்ம போஸ்ட்மேன் நமக்கு.
என்ன நீங்கள் പറയുന്നത്?
ஐயோ, அந்த பொன்னம்பலத்தை ஆளுங்க என்ன கொல்ல வந்துகிட்டு இருக்காங்க.
ஐயோ, ஆயாள் வந்தா என்னையும் இல்ல கொல்லும்.
நம்ம ரெண்டு பேரையும் சதக் சதக்னு கொல்லும். இப்ப என்ன பண்றது?
நீங்கள் இவ்விடத்திலிருந்து ஓடி போகும்.
நீயும் ஓடி வந்துடுறியா?
நான் வரல, நான் சினிமாவில் போய் பிரவேசிக்கும்.
நீ சினிமாவில பிரவேசிக்க மாட்ட, சினிமாவில பிரசவம் ஆயிருவ. ஐயோ,
சரி, நான் இப்ப என்ன செய்யும்?
ஒண்ணு செய், நான் செத்தா போன மாதிரி படுத்துக்கிறேன்.
என்ன?
நீ பக்கத்து வீட்டு பொம்பளைங்களை கூட்டு வந்து ஐயோன்னு அழு.
ஆஹா ஆஹா,
அவங்க என்ன பார்த்துட்டு பணம்னு நினைச்சு போயிருவாங்க.
சரி, சீக்கிரம் கடந்து சாவும், ஆயாள் வர போறான்.
அடாடா, புருஷன் சாகிறதுல பொண்டாட்டிக்கு என்ன மகிழ்ச்சி. சரி, நான் படுத்துக்கிறேன்.
சீக்கிரம் படுக்கணே.
ஐயோ, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, இப்படி போயிட்டீங்களே.
அந்த காலை பிடிக்காத பொண்ணு இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயா,
ஐயா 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 ஐயா, முதலாளி என்னை விட்டு போயிட்டீங்களே, எனக்கு சம்பளம் கூட கொடுக்கலையே. முதலாளி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் பண்ணி வைக்கல?
உன் உயரத்துக்கு பொண்ணு கிடைக்கல.
முதலாளி மாதிரி பேசுறாரே, யாரு?
എന്റെ ഭർത്താவோட ആവിയാക്കും പറയുന്നത്.
ஆவியாவது பாவியாவது, நான் மோசம் போயிட்டேனம்மா.
இங்கே அவரு சகிக்கல.
ஐயோ முதலாளி செத்தது மாதிரி தெரியலையே, உயிரோட இருந்த மாதிரியே இருக்கே.
எவன் சொன்னது?
ஐயோ அம்மா தாயே, எனக்கு நேரம் முதலாளி இருந்தா கல்யாணம் பண்ணி வைப்பாரு, எனக்கு யாரு பண்ணி வைக்க போறாங்களோ? ஐயோ வாங்க டைரக்டர் சார், வாங்க ஹீரோ. டீ கடை சின்ன டீ குரா.
சார், இடது கையில நாடி துடிப்பு நின்னு போச்சு.
வலது கையை பாருங்க ஐயா.
ஓகே. வலது கையில வளையல் போட்டிருக்காரு சார்.
அது சுந்தரியோட கையா, பணத்தோட கைய பாரியா.
இது வசதியா இருக்கே, இந்த கையில நாடி நின்னு போச்சு.
அப்ப ஆல் க்ளோஸ்.
படத்துக்கு பூஜை போடுறதுக்கு முன்னாடியே யார் பேசுறாங்க?
கொண்டு போய் போதங்கய்யா. நான் இல்ல.
அதான் மனப்பிராந்தியா? இந்த பணத்தை புதைக்கிறதா எரிக்கிறதா?
எரிச்சா என்னால சூடு தாங்க முடியாதுயா.
இது என்ன பிராந்தி?
இந்தியாவுல எவ்வளவோ பிராண்டி இருக்கு, அதுல ஒண்ணு நினைச்சுக்கியா.
டைரக்டர் சார்
நல்லா படுத்துக்கப்பா.
Thank you.
ஆமாம் சார்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த பணம் பேசுதோன்னு.
பணம் பேசுதோ?
யா
பணம் பேசுது.
யா,
யோ, இது நல்ல டைட்டில்யா.
ஆமா.
இது யார் சொல்றது?
நான் சொல்லல.
யோ, அதான் அவர் சொல்றாருல்ல, ஏன் உயிர் எடுக்கிற நீ?
எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு
ஏம்மா சுந்தரி, நான் உனக்கு ஒரு சீன் பறையன்னு நடக்கு
சார். நானும் கூட வரேன் சார்.
ஏய், பணத்தோட பேசிட்டு இரு. சுந்தரி,
ஹீரோ என்ன விட்டுட்டு ஹீரோயினுக்கு போய் கதை சொல்ல போயிட்டாருமா.
it is two.
என் வாயில பழம் எப்படி வந்துச்சு? ஒருவேளை நீங்க உங்க வாயில தான் ஒண்ணுமே இல்லையே, எப்படியோ வந்துச்சு. பழம் ஏதோப்பா என் வாயில் பழம் ஏதோப்பா.
சார், என்ன தப்பா நினைக்கண்டே. அந்த பொன்னம்பலத்தோட ஆட்கள் என் பர்த்தாவை கொல்ல வரும்னு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் அவங்கள சமாளிச்சு என் படத்துல ஒண்ணு நான் ஹீரோனியா போடுறேன்.
விலக விலக, ஓரம் போ. யோ விலகியா விலக. யோ தரகர.
யோ, அவர் செத்துட்டாரியா.
அது தெரிஞ்சுதான் கட்டலோட வந்திருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? பணத்தை கொண்டு போய் பொன்னம்பலத்து தலைவர்கிட்ட காமிச்சிட்டு எரிக்க போறோம்யா. டேய் வாங்கடா, வந்து பணத்தை தூக்குங்கடா.
நீங்க ஒண்ணும் தூக்க வேணாம், நானே நடந்து வர்றேன்.
இது பணம்.
Very good.
என்னடா பணம் பேசுதேன்னு நீங்க ஆச்சரியப்படாதீங்க. இந்த பணம் பேசும், எந்திரிக்கும், நடக்கும். விட்டா என்ன வேணாலும் செய்யும். பணமே அப்படியே எந்திரிச்சு ரைட்ல வா, இப்படி கொஞ்சம் லெஃப்ட் வா, இப்படி ஓடி.
பணத்துக்கு வழி விடுங்க. போங்க போங்க போங்க. போங்க.
ஐயா ராசாவே கட்டரும்பு உன்ன கடிக்குதா? ஆமா.
ஏய், யார் நீ?
என்ன தெரியல? தரகு இருக்காரே அவருடைய தங்கச்சி.
பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
டேய் இருட்டழகா, போடா அந்த பக்கம். டேய் மரியாதையா பேசு.
இல்லம்மா, உன் பேரு என்னன்னு கேட்டேன்.
என் பேரு பத்தினி.
அது பேர் இல்லம்மா, நடத்தையில வர்றது.
நான் அப்படி நடந்துகிட்டதுனால தான் என் பேர் அப்படி வச்சாங்க. சந்தேகமா இருக்கா? என் அண்ணனுக்கும் இந்த இடத்துல மச்சம் இருக்கும், எனக்கும் இருக்கும். பாருங்க. என்னடா ஏ சர்டிபிகேட்ல பாக்குற? இவ்வுல பாரு.
எந்த நாத்தனாரே?
அண்ணி
சௌக்கியமா? என்ன ஆச்சரியம்?
என்னது?
என் வீட்டுக்காருக்கு இருக்கிற மாதிரி மச்சம் உனக்கு இருக்கு.
ஆமா.
ஏய்யா, இங்க ரெண்டு பொம்பளைங்க நின்னு பேசிட்டு இருக்கல, போயா. என் வீட்டுக்காரர் தான் தேடி வந்த.
இப்படி சொன்னா அவர் போக மாட்டாரு.
தரகரை தானே தேடி வந்த. இல்ல போயா.
போங்க.
போகணுமா?
போங்க.
போகணுமா?
இந்த பொம்பளை வேஷம் போட்டதுல இருந்து சிகரெட்டே குடிக்க முடியல. பிஸியா இருக்கனா அதனால.
யார் சிகரெட் பிடிக்கிறது?
நான் தான் தரகர். இவ
சொல்றேன், அவங்க கட்சியை விட்டு விலகி உங்க கட்சியில சேர்ந்து உங்களை நான் ஒசத்தரதா முடிவு பண்ணிட்டேன்.
எப்படி ஏணி போட்ட?
இவ நம்ம கட்சிக்கு ஏத்தாளு, சும்மாரு. எப்படி வசத்த போற?
கோடாங்கி வாழ்க, பொன்னம்பலம் ஒழிகன்னு மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு தீ குளிக்கிறதா முடிவு பண்ணிட்டேனே.
குளிச்சிரு.
குளிச்சுடா. என்னங்க வெந்நீரை வச்சு கூட ஊத்திக்காதன்னா தீ குளிக்கிறேன்னு சொல்றேன், குளிச்சுடு அப்படின்னு சொல்றீங்களே, இது நல்லா இருக்கா? பொட்டி கொடுங்க.
பொட்டி
தானே. இந்தாப்பா ஒரு குச்சி இருக்கு, அதுல கொளுத்திக்க, இல்லைன்னா வேற பெட்டி வாங்கணும்.
இந்த பொட்டி இல்லையா, நான் லட்சம் ரூபாய் பொட்டி கேட்டேன்.
லட்சம் ரூபாய்? என்னப்பா அது? ஏப்பா நம்ம கட்சியில என்ன தீர்மானம்?
1000 ரூபாய் முதல்ல அட்வான்ஸ் கொடுக்குறோம், செத்ததுக்கு அப்புறம் ஒரு 500.
ஒரு 50,000 ரூபாவாவது கொடுங்களேன்.
என்னப்பா அது? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு 10,000 ரூபாய் வாங்கிக்க.
அப்ப மீதி செத்ததுக்கு அப்புறம் எப்படிங்க?
செத்ததுக்கு அப்புறம் வாங்கிக்க.
தலைவரே தலைவரே தலைவரே,
என்னடா இத பதவி போயிடுச்சா?
மார்க்கெட்ல நம்ம தியாகராஜன் தீ குளிச்சு செத்துட்டான்.
ஐயா, இப்படி பாருங்கய்யா.
அழாதம்மா, தலைவர் மனசு தாங்கல.
போடா, உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை நடு ரோட்டில் இருந்து கல்லால் அடித்துக் கொல்ல வேண்டும்.
தலைவா, அப்படின்னா உங்களை தான் கல்லால் அடிச்சு கொல்லணும்.
ஏன்?
அவன் சாவுக்கே நீங்க தானே தலைவா காரணம்.
மைக் போட்டு சொல்லு.
இதோ ஏற்பாடு பண்ணிடுறேன்.
அன்னைக்கு உண்ணாவிரத்தையும் கலாட்டா பண்ண, சாவு வீட்லயும் கலாட்டா பண்றேன். இன்னொரு இந்த மாதிரி பண்ண ஒன்ன தீ வச்சு கொளுத்திடுவேன்.
தலைவா, எதிரி பொன்னம்பலம் வரான்.
தீக்குளி தியாகராஜா, என்ன மட்டும் விட்டுட்டு நீ போயிட்டியப்பா.
கெரோசின் 10 லிட்டர் வாங்கினா ஒன்னையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கலாம்.
இங்க பாருங்க, அவன் செத்த மாதிரியே தெரியலீங்க.
என்னடா அவன் உயிரோட இருக்கும்போது வாயில வெத்தலை வச்சுட்டு மூக்குல பஞ்சு வச்சுட்டு நடந்துட்டு இருந்தான். இதே பொய் சொல்லாதீங்கடா. அவன் அவனை சாவடிச்சுட்டு அழுகுறான், நடிக்கிறான்.
டேய், யாரா சாகடிச்சது?
நீ தான் சாவடிச்சது எங்களுக்கு தெரியும்டா. வெயிடா அந்த 100 ரூபாய் மலர் வளையத்த.
எப்படா உனக்கு தெரியும்?
ஏடா தெரியாது? காலையில வந்து கரண்ட்ல சொல்லிட்டு போனான்டா. டேய், நீ தான்டா அவன்கிட்ட பேரம் பேசின 1 லட்சம் ரூபாய் சாவறதுக்கு.
உனக்கு எப்படா தெரியும்?
எல்லாம் வீடியோ கேசட்ல டேப் பண்ணி வச்சிருக்கேன்டா.
போடா, உன்னால பாத்துக்கிறேன்.
ஏய், உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேன்டா. ஆஹா, போடா, கெட்ட
இது பணம்டா, நீ போடா.
ஏய், போடா. பாத்துக்குவோம். நீ அந்த கேசட் கொடுத்தா நான் இந்த கேசட் கொடுப்பேன்.
நான் கொடுத்தா நீ கொடுத்துருவேன்.
உனக்கு மேல சத்தியமா கொடுக்குறேன்டா.
ஆமா கொடுத்த. இன்னொரு இடம் போகணும்ல, இடம் மலர் வளையத்த.
டேய், அது என்னதுடா? 50 ரூபாய்க்கு வச்சிரு.
நல்லதா பார்த்து அவன் எடுத்துட்டான் பாரு. எலுமிச்சம்பழத்தை வச்சு காணாமே. பா, நான் போறேன்.
மிஸ்டர் கோடங்கி, உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம்.
எதுக்கு?
ஒரு தொண்டனுக்கு பணம் கொடுத்து தீ குளிக்க சொல்லி சாகடிச்சிருக்கீங்க.
எவன் சொன்னா?
பொன்னம்பலம்.
பொன்னம்பலம், பொன்னம்பலம் அவன் எத்தனை கொலை செஞ்சிருக்கான் தெரியுமா? அதுக்கு பூரா என்கிட்ட ஆதாரம் இருக்கு, வீடியோ கேசட்.
அந்த கேசத்தை எங்கிட்ட கொடுங்க, சிபிஐ ஒப்படைக்கிறோம்.